மக்களவை தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஏழு கட்டங்களில் நடைபெற்று வருகிறது. ஆறு கட்ட வாக்குப்பதிவுகள் நடைபெற்றிருக்கிறது. வருகிற ஜூன் ஒன்றாம் தேதி தேர்தல் நிறைவடைய ஜூன் நான்காம் தேதி முடிவுகள் வெளியாகிறது. தேர்தல் நேரத்தில் தலைவர்கள் மட்டுமின்றி நடிகர்களும் அவர்களது கருத்துக்களை முன்வைத்து கவனத்தை ஈர்த்து வருகிறார்கள். அந்த வகையில் சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விருது நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு அம்பேத்கர் சுடர் விருது வழங்கப்பட்டது. விருது வாங்கிய பிறகு மேடையில் பேசிய நடிகர் பிரகாஷ் ராஜ் பிரதமர் Modi யை ஒருமையில் பேசி விமர்சித்திருக்கிறார். அப்பொழுது பேசிய நடிகர் பிரகாஷ் ராஜ், பிரதமர் Modi ஒரு பாசிஸ்ட் சர்வாதிகாரி. அவர் தேரில் தான் நிற்பார், விமானத்தில் தான் வருவார், மக்கள் பக்கத்தில் நிற்க மாட்டார், மக்களின் ஸ்பரிசம் தெரியாதவர், மக்களின் வியர்வையை தொடாதவர், மக்களின் பசியை அறியாதவர், அவர் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி என கடுமையாக விமர்சனத்தை முன்வைத்தார். மேலும் பிரதமர் Modi யை விமர்சித்த பிரகாஷ் ராஜ் அவரை அவன் இவன் என ஒருமையில் பேசியது பாஜகவினர் மத்தியில் கடுமையான எதிர்ப்பை குவித்தது. இந்நிலையில் தமிழ்நாடு பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அவரது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை பகிர்ந்து பிரகாஷ் ராஜை கைது செய்யுமா காவல் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது குறித்து நாராயணன் திருப்பதி பதிவிட்ட பதிவில், முதலமைச்சரை அவன் இவன் என்று ஏக வசனத்தில் பேசியது தவறுதான் என்று சொன்ன நீதிபதி பிரதமரை அவன் இவன் என்று பேசிய பிரகாஷ் ராஜ் மீது நடவடிக்கை எடுப்பாரா? பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்கள் பிரதமரை அவன் இவன் என்று பேசியதை ரசித்து கேட்டுக் கொண்டிருந்தது சரி என்று முதல்வர் மு க ஸ்டாலின் ஏற்றுக்கொள்கிறாரா? ஒருமையில் யாரையும் பேசுவதற்கு சவுக்கு சங்கருக்கும் உரிமை இல்லை, பிரகாஷ் ராஜுக்கும் உரிமை இல்லை, சட்டப்படி தவறுதான். சவுக்கு சங்கரை கைது செய்த காவல்துறை பிரகாஷ் ராஜை கைது செய்யுமா? முதல்வருக்கு மரியாதை, பிரதமருக்கு அவமரியாதை என கேள்வி எழுப்பியிருக்கிறார். யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் காவலர்கள் குறித்தும் அதிகாரிகள் குறித்தும் அவதூறாக பேசிய குற்றத்திற்காக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக நிர்வாகிகள் குறித்து மோசமான கருத்துக்களை கூறி சர்ச்சையில் சிக்கினார். இவர் தொடர்பான வழக்கு ஒன்று கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அமர்வுக்கு வந்தது. அப்போது முதல்வரை சவுக்கு சங்கர் ஒருமையில் அழைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என நீதிமன்றம் கூறியிருந்தது. அந்த வகையில் முதல்வரை ஒருமையில் பேசிய சவுக்கு சங்கரை கைது செய்த போலீஸ் பிரதமரை ஒருமையில் பேசிய பிரகாஷ் ராஜை கைது செய்யுமா என தனது பதிவில் காட்டமான கேள்வியை முன்வைத்திருக்கிறார் நாராயணன் திருப்பதி. முன்னதாக சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கில் சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் அமர்வின் இரண்டு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியுள்ளனர். தனியார் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பான நேர்காணல் நிகழ்ச்சியில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக அவர் மீது கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். ஆனால் தன்னுடைய மகனை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சவுக்கு சங்கரின் அம்மா கமலா சென்னை ஹைகோர்ட்டில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி ஆகியோர் அடங்கிய அமர்வு சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து பிறப்பித்த உத்தரவு தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் நேற்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு தாக்கல் செய்ய சென்னை காவல் ஆணையர் தரப்பிற்கு உத்தரவிட்டிருந்தது.
இதனையடுத்து மறுபடியும் பிற்பகல் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சென்னை மாநகர காவல் ஆணையர் தரப்பில் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவு தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களும் தாக்கல் செய்யப்பட்டன. அப்போது அனைத்து ஆவணங்களையும் ஆய்வு செய்த பிறகு இந்த வழக்கு மே இருபத்தி நான்காம் தேதி விசாரிப்பதாக கூறி இறுதி விசாரணையை நீதிபதிகள் ஒத்திவைத்திருந்தனர். இதனிடையே கோவை சிறையில் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டது தொடர்பாக அளித்த புகார் குறித்து விசாரணை நடத்தும்படி தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி அவரது அம்மா கமலா தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் இந்த மனு மீதான விசாரணையும் இன்றைய தினம் தள்ளி வைப்பதாக உத்தரவிட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு மாறுபட்ட தீர்ப்பளித்துள்ளனர். குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்து நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவிட்டுள்ளார். சவுக்கு சங்கரின் தாய் மனுவுக்கு பதிலளிக்க அரசுக்கு அனுமதி அளித்த பின் ஆட்கொணர்வு மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என நீதிபதி பாலாஜி உத்தரவிட்டுள்ளார். குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவில் போதைப் பொருள் வழக்கை குறிப்பிடவில்லை என்றும் மனுவை செலுத்தாமல் பிறப்பிக்கப்பட்ட குண்டர் சட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுவதாகவும் நீதிபதி சுவாமிநாதன் தெரிவித்தார். அதிகாரமிக்க நபர்கள் இந்த வழக்கு தொடர்பாக தன்னிடம் பேசியதால் தான் அவசரமாக இறுதி விசாரணைக்கு எடுத்துக் கொண்டதாக நீதிபதி சுவாமிநாதன் விளக்கமளித்தார். சவுக்கு சங்கரை கோவை சிறையிலிருந்து புழல் சிறைக்கு மாற்ற வேண்டும் என இரு நீதிபதிகளும் ஒருமித்த கருத்தில் உத்தரவிட்டுள்ளனர். இரு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பு காரணமாக வழக்கை மூன்றாவது நீதிபதி விசாரணை தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதில் மூன்றாவது நீதிபதியின் முடிவை வைத்தே இந்த வழக்கின் இறுதி உத்தரவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கஞ்சா வழக்கில் சவுக்கு சங்கர் மீது ஜாமீன் கோரிய நிலையில் ஜாமீன் மனு மீதான விசாரணையை வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்து மதுரை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.